ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இளம் தேடி இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் மதிய உணவு மற்றும் உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஸ்ரீவைகுண்டம் கோட்டைக்காடு உண்டியலூர் ஏரல் கீழமங்கலக்குறிச்சி சிறுதொண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவும் அண்ணா கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசன்குளம் மாரமங்கலம் இடையர்காடு தலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் அன்று இருநூற்றி பதினெட்டு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது